அம்மா, காங்கிரஸ் கட்சி சார்பில், திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பில், இந்தியா கூட்டணியின் சார்பில் நான் கை சின்னத்தில் போட்டிடுறேன். எனக்கு நீங்க வாக்களிக்கணும்னு கேட்டுக்கிறேன் உங்களெல்லாம். அம்மா, இந்த தேர்தல் வந்து ரொம்ப முக்கியமான தேர்தல். சும்மா நம்ம லைட்டாலாம் எடுத்துக்கூடாது. இந்தியா எந்த திசையை நோக்கி செல்கிறது என்று நாம் முடிவு பண்ண வேண்டிய தேர்தல். ஒரு வேட்பாளரை தாண்டிய தேர்தல். இந்தியாவை இப்ப ஆளுங்கட்சி வந்து பாஜக. அவங்களுடைய கொள்கை வந்து ஹிந்தி ஹிந்துத்துவா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஹிந்தி மொழி தான் இந்தியாவோட தேசிய மொழியா இருக்கணும், ஹிந்தி மொழி தான் ஆட்சி மொழியா இருக்கணும், மற்ற மொழிகளை எல்லாம் மட்டம் தட்ட வேண்டும் என்பது அவருடைய எண்ணம். நமக்கு அது ஒத்து வராது. நமக்கு தமிழ் முக்கியம். தமிழ் முக்கிய தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்றால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம். அது ஒன்றும் சந்தேகம் இருக்கு இல்லையா? அவங்க ஹிந்துத்துவா கொள்கையை பின்பற்றுகிறார்கள். இங்க கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாரும் இருக்கோம்ல அந்த ஊர்ல, நமக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாதுல்ல, நம்மளாம் ஒத்துமையா இருக்கோம்ல. ஆனா அவருடைய கொள்கை என்னன்னா, இந்துத்துவா கொள்கையில கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களையும் இரண்டாம் ரக குடிமக்களாக நடத்தி அவர்களை மட்டம் தட்டுவதுதான் அவருடைய வேலை. நமக்கு அப்படி கிடையாது, நம்ம எல்லாரோடையும் சகஜமா இருப்போம். அப்புறம் அவங்க இந்துத்துவான்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய பழக்க வழக்கங்களுக்கும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களுக்கும் பெரிய வேறுபாடு இருக்கு. பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் கடா வெட்டுறதையும் சேவலை நேர்த்தி கடனாக கொடுக்கறதையும் தடை செய்து விடுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இந்துத்துவா என்பது முழுக்க முழுக்க வட இந்திய சமஸ்கிருத மேற்தட்டு வெஜிடேரியன் இந்துத்துவா. அது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கைக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம எல்லாரும் வேலை செய்யறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்றோம், நம்ம எல்லா பொருளுக்கும் டாக்ஸ் கட்டுறோம், வரி கட்டுறோம். ஆனா இந்த வரி கட்டுற பணம் வந்து தமிழ்நாட்டுல ஒரு ரூபா வரி கட்டினோம்னா நமக்கு திருப்பி வர்றது இருபத்தி ஒன்பது காசு தான். ஆனா வட இந்தியாவில இந்தி பேசுகின்ற மாநிலமான உத்தரப்பிரதேசம் ஒரு ரூபா வரி கட்டினாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி வர்றது ரெண்டு ரூபா எழுபத்தி மூணு காசு. முன்னாடி எல்லாம் கேபிள் டிவி காங்கிரஸ் கட்சி ஆட்சி பண்ணும்போது என்ன விலை? ஐம்பத்தஞ்சு ரூபா தான் மாச சந்தா. இப்போ அதே கேபிள் டிவி இருநூத்தி ஐம்பது ரூபா. ஏன் இருநூத்தி ஐம்பது ரூபா ஆச்சு? ஏன்னா மோடி வந்து உங்களுக்கு நீங்க ஆக்சுவலா பாக்குறது அஞ்சு சேனல் தான். நீங்க அஞ்சு சேனல் தான் ஒரு சராசரி வீட்டுல திருப்பி திருப்பி பாக்குறது அஞ்சு சேனல் தான் பாப்பீங்க. ஆனா உங்களை இருபத்தஞ்சு சேனல் வாங்க வைக்கிறாங்க. ஒரு சேனல் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதோட சேர்த்து ஒரு அஞ்சு சேனல் வாங்கணும். இந்த விலை உயர்வுக்கு முழுக்க முழுக்க காரணம் மத்தியிலே இருக்கும் ஹிந்தி இந்துத்துவ அரசாங்கமான பாஜக என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். விலை உயர்வுக்கு அவர்கள் தான் காரணம். எல்லா விலையும் கூடி போச்சு கூடி போச்சு. இந்த விலையெல்லாம் குறையணும்னா அந்த ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தணும். அந்த ஜிஎஸ்டி வரியை ஒழுங்குபடுத்தணும்னா மத்தியிலே காங்கிரஸ் தலைமையிலே ஆட்சி வரணும். அந்த ஆட்சி வர வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க சின்னம் கை சின்னம் என்பதை மறந்து விடாதீர்கள். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இன்னைக்கு சொல்றேன், நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு நாளைக்கு சம்பளத்தை நானூறு ரூபாயா கூட்டி தருவோம் என்று உத்தரவாதம் தருகிறோம். நானூறு ரூபா. இது காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில நேற்று அறிவிச்சிருக்கிறோம். இது நாங்க ஆட்சிக்கு வந்தால் நானூறு ரூபாய் தருவோம்னு. இன்னொன்னு சொல்றோமா, கல்வி கடன் யாரா வாங்கி இருந்தாங்கன்னா முழுமையாக ரத்து செய்யப்படும்.